வணக்கம். பக்ரீத் பண்டிகை ஈகை திருநாள் வாழ்த்துக்கள். பக்ரீத்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அதையும் சொல்கிறேன். பட் இந்த பதிவு எதுக்குன்னா, பக்ரீத் பண்டிகை அப்போது ஆடை வெட்டி அந்த ஆட்டில் இருக்கக்கூடிய இறைச்சி 3 பங்காக பிரித்து ஏழை எளியவர்களுக்கு கொடுப்போம். ஒரு பங்கை நண்பர்களுக்கு கொடுப்போம், ஒரு பங்கை அவங்க ஃபேமிலியிலே எடுத்துக்குவாங்க. இதுதான் பக்ரீத் பண்டிகை எப்போ நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ரம்ஜான்னா எல்லாருக்கும் பிரியாணி நம்ம கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். அந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, கொடுக்குற நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த பக்ரீத் அப்போ பிரியாணி கொடுப்போம். பட் கறியும் சேர்த்து கொடுக்குறப்ப இந்த இறைச்சியை வாங்கி சாப்பிட்றது வந்து அது குற்றமா அப்படின்னு சொல்லி என்னை ஒரு நண்பர் கேட்டார். எனக்கு திடீர்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு, ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் இப்போ பக்ரீத் அன்னைக்கு குர்பானி கொடுக்குற அந்த இறைச்சியை கொடுக்குறீங்க, நீங்கள் உங்கள் பாவத்தெல்லாம் போக்குறதுக்காக அந்த கறியை வெட்டி கொடுக்குறீங்க, அந்த கறியை வாங்கி சாப்பிட்டா அந்த பாவம் எங்களுக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க, அந்த கறியை வாங்கி நாங்கள் சாப்பிட்லாமான்னு அவர் அறியாமல் கேட்ட கேள்விக்கு இந்த பதில் என்னென்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத காரணத்தினால் இறைவனிடம் வந்து அவர் வேண்டாரு. அவருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையினுடைய பால்ய வயசு வரும்போது அந்த குழந்தைக்கு இஸ்மாயில்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தையினுடைய பால்ய வயசு வரும்போது இப்ராஹிமுடைய கனவுல ஒரு நாள் இறைவன் வந்து, இப்ராஹிம் அவர்களே, உங்கள் குழந்தைய எனக்கு நீங்கள் பலியிடணும்னு சொல்கிறாரு. நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர், வயதும் அதிகமாகிடுச்சு. இவருக்கு வந்து ஒரு இளமை பருவத்தில் வர குழந்தைய வந்து இறைவனுக்காக பலியிடணுன்றப்ப இவர் கொஞ்சமும் தயங்காமல் இறைவன் கட்டளையை ஏற்று தன் மகனிடம் போய் கேட்குறாரு, இஸ்மாயில்ட, இது மாதிரி நான் கனவு கண்டேன், இந்த கனவு வந்து நான் நிறைவேற்றணும்னு இஸ்மாயிலும் சம்மதிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு இறைவனுக்காக தன் பெத்த மகனை பலியிட அவர் துணிந்து பலியிட போதுதான் வானத்திலிருந்து ஒரு அசரீரி மூலம் அந்த பலியிடப்படுவது தடுக்கப்படுகிறது. அப்போ இறைவன் சொல்றான், இப்ராஹிம் அவர்களே, உங்களுடைய இந்த ஈகை, அதாவது தியாக திருநாள், உங்களுடைய தியாகத்தை இந்த இறைவனுக்காக உங்களுடைய மகனையே நீங்கள் தியாகம் பண்ண துணிஞ்சதுனால வந்து தியாக திருநாளாக இந்த உலகம் முழுவதும் கொண்டாடப்படும். உங்கள் மகனுக்கு பதில் ஒரு ஆடை நாங்கள் இறக்கி வைக்கிறோம், அந்த ஆடை அறுத்து இதில் இருக்கக்கூடிய மாமிசத்தை எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வரலாறு இது திருக்குர்ஆனில் இருக்கிறது. இதுதான் பக்ரீத் பண்டிகை தோன்றக்கூடிய ஒரு காரணம்.
தன் மகனையே இறைவனுக்காக தியாகம் செய்த இப்ராஹிமுடைய தியாகத்தையும், தந்தையின் கட்டளையை ஏற்று இறைவன் கட்டளையை ஏற்று தன்னையே பலியிட சொன்ன இஸ்மாயிலுடைய தியாகத்தையும் போற்றக்கூடிய இந்த தியாக திருநாளில் ஆடுகளை வாங்கி அதை வெட்டி அதை 3 பங்காக பிரித்து ஏழை எளியவர்களுக்கு ஒரு பங்கும், நண்பர்களுக்கு ஒரு பங்கும், தன் குடும்பத்துக்கு ஒரு பங்கும் பிரித்து சாப்பிட்றது தான் இந்த வரலாற்றினுடைய தன்மை. இப்போ இந்த கறியை சாப்பிட்றது வந்து முஸ்லீம்கள் நாங்கள் செஞ்ச பாவத்தை வந்து கொடுக்குறோம், அதை நாங்கள் சாப்பிட்டா அந்த பாவம் எங்களுக்கு வந்துடுமான்னு கேட்டிங்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குது, பாவம் இல்லை. இந்த கறியை சாப்பிட்றோம்னா நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இது என் நண்பர்கள் ஒரு கேட்ட கேள்வி. இதுக்கு ஒரு பதிவு போடணும்னு நினச்சேன். இதுதான் இதனுடைய பதிவு. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த அறியாமையை இந்த பதிவு நீக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பக்ரீத் திருநாள் வாழ்த்துக்கள், ஈகை திருநாள் வாழ்த்துக்கள், தியாக திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.